நீ என்னை நினைத்த நொடியிலேயே திடீர் சிந்தனை உன் மனதில் பிறப்பது போல முருகனுடைய நெற்றியில் இருக்கும் அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒளிக்கதிராக இப்பொழுது மாறும். புனித வெற்றி ஒரு அழுத்தமில்லாத தொடுதலானால் அதில் இருக்கும் அருள் பக்தனின் வாதை வந்து அந்த வாழ்க்கையை இப்பொழுது மாற்றும். என் நெற்றியை தொடு, நிச்சயம் இரண்டு நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேரும் என்று சொல்லியிருந்தேன். நீ காத்திருக்கும் அந்த நல்ல செய்திகள் இரண்டும் உன் வாழ்க்கையின் இரு பக்கங்களையும் மாற்றும். ஒன்று உள்ளத்திற்கு அமைதியை கொடுக்கும், மற்றொன்று வெளியுகத்தில் நிம்மதியை தரும். உன்னுடைய வாழ்க்கை சாதாரண சுவடுகளாக பதிக்கவில்லை. ஒவ்வொரு அடியிலும் கண்ணீரும் நிமிராத புன்னகையும் நம்பிக்கையுடன் இருந்த அந்த பாசமும் இதெல்லாம் சாட்சியாக வைத்திருந்தது. முருகன் நான் அதை பார்த்து கொண்டிருந்தேன். நீ சொல்லாத வார்த்தைகளில் அர்த்தத்தை நான் உணர்ந்தேன். நீ கடந்து வந்தது வெறும் சோதனை அல்ல, நான் கொடுத்த அந்த அருளுக்கான பாதைதான். அதனால் பயம் வேண்டாம், கவலை வேண்டாம், எதற்காக நடந்து முடிந்தது என்ற எண்ணம் வேண்டாம். அருளுக்கு தகுதி எப்பொழுதும் தேவைப்படாது. ஆனால் மனசாட்சியும் நேர்மையும் இருந்தால் அது உரிமையாக வரும். உன்னுடைய மனசாட்சியும் அதற்கு நீ கட்டுப்பட்டு வாழ்வதும் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நேர்மையும் தான் என்னுடைய அருளுக்கு தகுதியாக கிடைத்த அந்த உரிமைகள். நீ நினைத்ததை விட நீ தகுதியானவன் என்று இந்த முருகன் நான் சொல்கின்றேன். அதனால்தான் இப்பொழுது இந்த இரண்டு நல்ல செய்திகளை உனக்காக நான் அனுப்புகின்றேன். ஞானத்தின் சுழியாகவும் விளக்கத்தின் ஜோதியாகவும் பக்தனின் சுமைகளை அழிக்கக்கூடிய அந்த நரசிம்ம வலிமை இன்று உன்னுடைய வாழ்க்கையில் அழகாக தேடி வரப்போகின்றது. துன்பங்களை அழிக்க முருகன் நெற்றி கதிராக அனுப்பும் இரு செய்திகள் வாழ்க்கையின் வெற்றியும் எதிரிகளின் விலகலுமாக அமையும். செய்திகளில் ஒன்று நீண்ட நாள் நீ தவித்த காரியம் நிறைவேறும். மற்றொன்று நினைத்த பொழுதும் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன்னை தேடி வரும். நீ இப்பொழுது ஒரு சந்தேக நிலையிலேயே இருக்கின்றாய். ஒரு பக்கம் நம்பிக்கை, இன்னொரு பக்கம் நிலைத்திராத எதிர்காலம். இப்பொழுது முருகன் சொல்கின்றேன், நீயும் தெரிந்து கொள், யாரும் உன்னை ஒதுக்கவில்லை, நான் உன் பக்கத்தில் இருக்கின்றேன். உன்னை தூக்கி கொண்டு போன அந்த நம்பிக்கையோ சில சமயங்களில் தவித்திருந்தாலும் முழுமையாக சாயவில்லை. இப்பொழுது அந்த நம்பிக்கையில்தான் இந்த இரண்டு செய்திகள் வந்து உன் வாழ்க்கையில் விழுந்திருக்கின்றது. நீ நினைத்ததை விட வேறு விதமாக அதிர்ஷ்டம் வரும். நீ புறக்கணித்த வாய்ப்பு ஒரு முக்கிய கதவாக மாறும். உன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த இடர்கேடு எல்லாம் தீர்ந்துவிடும். அமைதி, பரஸ்பர புரிதல், உன்னையும் உயர்த்தக்கூடிய மதிப்பு நிலை எல்லாமே உண்டாகும். உனது பெயரை ஒளிமயமாக்கும் ஒரு ஆவணமோ செயலோ பரிசோ உன் கையில் வந்து சேரும். அதை பார்த்த பின்பு நீ புன்னகையுடன் இந்த நேரம் வந்ததே பெரும் அருள் என்று நீ எண்ணுவாய்.
முருகனுடைய வாக்கு உறுதியானது. அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியை இப்பொழுது கொடுக்கும். என்னுடைய வார்த்தைகளுக்கு தெய்வீக புள்ளி இருப்பதை இந்த பிரபஞ்சம் உனக்கு சத்தமாக உணர்த்தும் நேரம் இது. உன்னுடைய வீட்டு வாசலில் இரண்டு வானத்தை தொடக்கூடிய செய்திகள் வந்து நிற்கும். நீ மறுக்காமல் உணர்ச்சியோடு ஏற்க வேண்டும். முழுமையான மாற்றத்திற்கான நேரம். முருகனுடைய வெற்றி அருள் இப்பொழுது உனக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. யாரிடமும் பாகுபாடு இல்லாமல் நீ நடந்தாய், யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்தாய். அதற்காக இந்த வாக்கு பரிபூரணமாகின்றது. தவிக்காத ஒரு மனதிற்கு 2 நிமிடத்தில் அதிர்ஷ்டங்கள் அடையக்கூடிய சக்தி தானாக கிடைக்கும். தவிப்பு நிலையை சற்று அமர்த்திக்கொள். தவிப்பு வேண்டாம், மனதை அமைதியாக்கு. என் அருள் வந்து சேரும் நேரம் இது. புதிய வாழ்க்கை தொடங்கும் நேரம் இது. முதலாவது செய்தி உன் வாழ்வை நிலைத்து வைக்கும். இரண்டாவது செய்தி உன் பெயரை உயர்த்தி வைக்கும். நீ கண்ட கனவுகளில் மிக முக்கியமான கனவு பலிக்கக்கூடிய நேரம். ஓம் சரவணபவ என்று மனதிற்குள் சொல். அந்த ஒளி பெரிதும் மாறாத அருளை எப்பொழுதும் உறுதி செய்யும். முருகனுடைய நெற்றி ஜீவனுடைய சுழி. மனதால் தொடும் பக்தனுக்கு ஏமாற்றம் இல்லை. இந்த செய்தியை நீ கேட்கின்றாய் என்றால் அதற்கேற்ப புனித தருணத்தில் நீ பிறந்தவனாயிருப்பாய். உன் பிரார்த்தனைகளுக்கு இப்பொழுது வாகனமாக 2 நல்ல செய்தி முன்னேறி வரும். எல்லோராலும் இந்த பதிவை கேட்டுவிட முடியாது. யார் வாழ்க்கையில் நிமிரப் போகின்றார்களோ, மகிழப் போகின்றார்களோ, இறை முருகனுடைய முக்கியமான அருளை பெற்றிருக்கின்றார்களோ அவர்களால் தான் கேட்கவும் முடியும். இப்பொழுது நீ சோர்வுற்றிருந்தாலும் அடுத்த ஒரு நிமிடத்தில் உன் கண்ணீரெல்லாம் வற்றி விடும். வாழ்க்கை புது மலர்ச்சியோடு உனக்கு மலர ஆரம்பித்து விடும். பொன்னான காலத்தை இப்பொழுது வரவேற்கப் போகின்ற என்று உணரப்படுகின்ற இந்த தன்மை. இப்பொழுது கண்களை மூடிக்கொண்டிருப்பாய். உன் கதவிற்கு வந்து கொண்டிருக்கும் அந்த செய்தி உன் மூடிய விழிகளை திறக்கக்கூடியதாக, உன்னுடைய மனதை திறக்கக்கூடியதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் உனக்கு அது நிச்சயமான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தான் கொடுக்கும். மனதின் ஒளியால் தொட்ட என் நெற்றி எப்பொழுதும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். எது நடக்க வேண்டும் என்று இருந்ததோ அதுதான் நடந்து முடிந்திருக்கின்றது. அதனால் அதை நினைத்து வருத்தப்படாதே. இவ்வளவு அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் எதற்காக சந்தித்தோம் என்று நொந்து கொள்ளாதே. இப்பொழுது அந்த அவமானத்தில் இருந்தும் ஏமாற்றத்திலிருந்தும் நீ கற்றுக்கொண்ட விஷயங்களை நினைவில் வை. இனிமேல் நீ எந்த ஒரு விஷயத்திலும் ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் சந்திக்கப் போவதே இல்லை. அந்த அளவிற்கு இந்த முதல் ஏமாற்றமும் அவமானமும் உனக்கு பல பாடங்களை ஆழமாக கற்பித்து விட்டது. எதற்கு நடந்தது என்று யோசிப்பதை காட்டிலும் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களில் கவனத்தை வைத்தால் வாழ்விற்கு ஏற்றத்தை அது நிச்சயம் கொடுக்கும். கண்களில் இருந்து வந்த கண்ணீர் துளிகள் அதன் மதிப்பு இப்பொழுது உனக்கு தெரிந்து விட்டது. வீணாக ஒரு சில மனிதர்களுக்காக அந்த கண்ணீர் துளிகளை வீணாக்கி கொண்டு இருக்காதே. பிரார்த்தனைக்காக உபயோகப்படுத்து.
தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து மனதை நொந்து கொள்வதை விட்டுவிடு. நேரத்தை பயனுள்ளதாக மாற்று. நேரம் பொன்னானது, சென்றால் மீண்டும் கிடைக்கப் போவது இல்லை. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உன் வாழ்விற்கான பொக்கிஷங்களாக வரங்களாக நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. பிறருக்காக நீ சில தியாகங்களை செய்தாய். ஆனால் அவர்கள் உன்னை கண்டு கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை, மேலும் உன்னை கஷ்டப்படுத்தினார்கள். அவர்களை இப்பொழுது நீ முழுமையாக மறக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. மனதிற்குள் இருந்து சில நினைவுகளை அழிக்க முடியாமல் இன்றளவும் உன்னை கஷ்டப்படுத்தி வருகின்றது. அந்த நினைவுகளை இன்றோடு அழித்து விடு. கஷ்டப்படுத்துகின்ற எண்ணங்களை எதற்காக மனதிற்குள் வைத்து மீண்டும் மீண்டும் நீ உன்னை நோகடித்துக் கொள்கின்றாய்? முருகனை நினை, உனக்கு நல்லது நடக்கும். எங்கே இன்பம் இருக்கின்றது என்று தெரிந்தும் அங்கே வராமல் இருக்க நீ அடம் பிடித்தால் நான் என்ன செய்ய முடியும்? இன்பத்தின் பக்கம் என்னுடைய அருள் உன்னுடைய கரத்தை பிடித்து இழுக்கின்றது. துன்பத்தை நீ மீண்டும் மீண்டும் திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் திசை திருப்ப வேண்டும் என்று முயற்சிக்கின்றேன். என்னுடைய அருள் பரிபூரணமாக உன்னை திசை திருப்பி விட்டது. இன்று என் பாதையில் நீ நுழைந்து விட்டாய். இனிமேல் நீ கஷ்டப்பட மாட்டாய் என்று உறுதியாக சொல்கின்றேன். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி உன் மனதை ஆச்சரியப்படுத்தும். பழைய பாரங்கள் எல்லாம் மனதை விட்டு சுலபமாக நீங்கிவிடும். இது நீங்காதோ என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் தானாக நீங்கி உன் மனம் லேசாகும். எப்பொழுதுமே இரட்டை ஜெயங்கள் கிடைத்தால் அது வெற்றிக்கான அடையாளம். இரண்டு நல்ல செய்திகள் உனக்கு இப்பொழுது கிடைத்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய் என்பதை அடையாளத்தோடு உறுதிப்படுத்துகின்றேன். இந்த முருகன் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்து விட்டேன். இனி கண்ணீர் சிந்த வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. கந்தனை நம்பு, நான் கைவிட மாட்டேன். நல்லது நடக்கும்.